வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத பெருமானுக்கு அரோகரா. திருப்புகழ் ஊதிமலை முருகனுக்கு அரோகரா. உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமகமாயியம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆதரவாய்தாய் வருந்தி ஆதியரு நேசரென்று ஆழுமுனையே வணங்க அருள்வாயே. ஆழுமுனையே வணங்க அருள்வாயே. பூதமது வானவைந்து பேதமிட வேயலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே புணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை, போகமுறவே விரும்பும் அடியேனை. நீதயவதாயிரங்கி நேசவருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நிலைமையில் ஏறி வந்த வடிவேலா, நிலைமையில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறையகமஞ்சொல் யோகமதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர உணுமுயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே, உதிமலை மீதுகந்த பெருமாளே, உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மீதுகந்த பெருமாளே, நிலைமையில் ஏறி வந்து அருள்வாயே. சிதம்பரம் முருகனுக்கு அரோகரா. பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தி திருக்கமுது கண்டேன் சயன் மாண்டடங்க புத்தி கமலத் துருகிப் பெருகிப் புவனமேற்றி தத்திக் கரைபுரளும் பரமானந்த சாகரத்தே. வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும்.
நாடா பிறப்பு முடியாதோபென கருதி நாயேனரற்று மொழி வினையாயின் நாதா திருச்சபையின் ஏறாது சித்தமென நாதா திருச்சபையின் ஏறாது சித்தமென நாலா வகைக்கு முனதருள் பேசி வாடாமலர் பதவி தாதாயன குளறி வாய்ப்பாரி நிற்குமெனை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். சூடாமணி பிரபை ரூபாகணத்தவரி தோலாசனத்தியுமை அருள் பாலா தூயாதுதித்தவர்கள் நேயாவெமக்கமிர்த தூயாதுதித்தவர்கள் நேயாவெமக்கமிர்த தோளா கடப்ப மலரணிவோனே. ஏடார் குளச்சுருபி ஞானாதனத்தி மிகு மேராள் குரத்தி திருமணவாழா ஈசாதனி புலிசை வாழ்வே சுரத்திரளை ஈசாதனி புலிசை வாழ்வே சுரத்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும் எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும் எனக்கெதிர் முன்னே வரவேணும். சுவாமி மலை முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும் எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும் எனக்கெதிர் முன்னே வரவேணும். நாவேறு பமனத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மகமத்தி நூலாய ஞானமுத்தி நாலாறு மகமத்தி நூலாய ஞானமுத்தி நாடோறு நானுரைத்த நெறியாக நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற. நீடார் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீடார் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண நவணச் சொல்லருள்வாயே. சேவேறு மீசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவேயுரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீராகு ககுரத்தி மணவாளா. காவேரி நேர்வடக்கில் லேவாவி புமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலுமேனி பெற்ற மாகாளி வலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும் எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும் எனக்கெதிர் முன்னே வரவேணும். திருமயிலை சிங்கார வேலருக்கு அரோகரா. அறமிலாவதி பாதக வஞ்ச தொழிலாலே அடியனேன் மெலிவாகி மனஞ்சற்றிளையாதே. திரள் குலாவிய சேவடி வந்தி தருள் கூட தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. விரல் நிசாசரர் சேனைகள் அஞ்ச பொறும் வேலா விமல மாதபிராமிதருஞ்சை புதல்வோனே. மறவர் வாணுதல் வேடை கொழும்பொற்புய வீரா மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.